என்னங்க சொல்றீங்க? பாஜக தலைவர் அண்ணாமலையோட பயோபிக்ல இந்த ஹீரோ தான் நடிக்க போறாரா? இந்த செய்தி தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வலம் வந்துட்டு இருக்கு. யார் இந்த நடிகர் அப்படிங்கறத நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். ஹரி இயக்கத்துல நடிகர் Vishal, பிரியா பவானி சங்கர் இந்த மாதிரி நிறைய பேரு நடிச்சிட்டு இருக்க படம் தான் ரத்னம். இந்த படம் வெளியானதுல இருந்து பயங்கரமான விமர்சனங்களை அடுக்கடுக்கா வாங்கிட்டு தான் இருக்கு. அடுத்ததா Vishal அவர்கள் துப்பறிவாளன் 2, அதுக்கப்புறம் முத்தையா அப்படிங்கிற புதிய படத்துல எல்லாம் நடிக்க போறதா சில செய்திகளும் இப்போ கசிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில திடீர்னு பார்த்தா Vishal தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலையோட பயோபிக்ல நடிக்க போறாராமா. சோ இதுதான் பயங்கரமான தகவலா போயிட்டு இருக்கு. அதுவும் Vishal நடிக்கிறது அப்படிங்கறதா ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு போலீஸா இருந்திருந்திருக்காரு. அவர் எப்படி போலீஸ் ஆனாரு, அதுக்கப்புறம் எப்படி அரசியலுக்குள்ள வந்தாரு, அவரோட லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத மக்களுக்கு எடுத்துக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பயோபிக்கை எடுக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாம பாஜக சமீப காலமாவே எல்லாரையுமே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு சில செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. பாஜனதா தலைவர் அண்ணாமலையோட பேச்சா இருக்கட்டும், அவரோட பொறுமையா இருக்கட்டும், அவர் பேசுற விதம், அவர் செயல்படுத்துற விதம் எல்லாமே ரொம்பவே Vishalுக்கு பிடிக்குமா. சோ அதனாலதான் பாஜகவினரான அண்ணாமலையோட பயோபிக்ல நான் தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி Vishal சொல்லியிருந்திருக்காரு. கிட்டத்தட்ட அதுவும் உறுதியும் செய்யப்பட்டுடுச்சாமா. நடிகர் Vishal வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அரசியலுக்கு வரத பத்தி உறுதியா சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு என்ன சொன்னார்னா, நான் மத்தவங்கள போல இப்ப வரேன் அப்ப வரேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், 2026ல கண்டிப்பா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கறத உறுதி செஞ்சுக்கோங்கிற மாதிரி சில விஷயங்களும் சொல்றாரு. இந்த சூழ்நிலையில அவர் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலையோட வாழ்க்கை வரலாறு படத்துல நடிக்க போறதா வெளியாயிருக்க இந்த ஒரு தகவல் இன்னைக்கு திரையுலக பக்கமும் சரி அரசியல் பக்கமும் சரி மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது பேசும் பொருளாவும் மாறி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.